விடியா திமுக அரசை கண்டித்து தேனி கிழக்கு மாவட்டத்தில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருளின் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அறிவித்திருந்தார். அதன்படி தேனி கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் மனித சங்கிலி போராட்டம் எழுச்சியுடன் நடைபெற்றது. ஒவ்வொரு பகுதியிலும் சுமார் 500 பேர் முதல் 1000 பேர் வரை கலந்து கொண்டனர். தேனி நகரில் நகர கழக செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். தேனி நேரு சிலை முதல் ரயில்வே கேட் வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1000க்கும் மேற்பட்டோர் வரிசையாக கைகளில் பதாகைகளை ஏந்தி நின்று விடியா திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் மற்றும் நகர கழக செயலாளர் கிருஷ்ணகுமார், முன்னாள் MP Parthiban ஆகியோர் போராட்டத்தை பார்வையிட்டு வழிநடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்திபன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய வீரன், கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் சோலைராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல துணை செயலாளர் பாலச்சந்தர், மாவட்ட MGR மன்ற செயலாளர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி, மாவட்ட மீனவர் அணி செயலாளர் ஈஸ்வரன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ஆப்பிள் முருகன், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுரேஷ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தினேஷ், தேனி நகர அவைத் தலைவர் முருகேசன், நகர பொருளாளர் வீரமணி, மாவட்ட பிரதிநிதி ராதாகிருஷ்ணன், கண்ணன், லட்சுமி, நகர அம்மா பேரவை செயலாளர் ஜெயமணி, நகர இளைஞரணி செயலாளர் பிரகாஷ், நகர மகளிர் அணி செயலாளர் அமுதவல்லி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இது தொடர்ந்து பெரியகுளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடுகப்பட்டியில் பெரியகுளம் ஒன்றிய கழக பொறுப்பாளர் அன்னப்பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் வடுகப்பட்டி பேரூர் கழக செயலாளர் பாலமுருகன், பெரியகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜகுரு, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தவமணி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பெரியகுளம் நகர் கழகம் சார்பாக நகர் கழக செயலாளர் பழனியப்பன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்போது போதைப் பொருட்களை ஒழிக்க தவறிய விடியா திமுக அரசுக்கு எதிராக அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக இணை செயலாளர் முத்துலட்சுமி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் முகமது சலீம், பெரியகுளம் நகர அவைத் தலைவர் கொம்பையன், நகர துணை செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆண்டிப்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி பேரூரில் ஆண்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் லோகிராஜன் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு ஆண்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வரதராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயக்குமார், மாநில மருத்துவ அணி இணை செயலாளர் டாக்டர் அனுமந்தன், கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தட்டிக்காலை, கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமர், மாவட்ட பிரதிநிதி கவின்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கம்பம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கேக்கப்பட்டியில் கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் போதைப் பொருளுக்கு எதிராக அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் கேகேப்பட்டி பேரூர் கழக செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் பால் பாண்டி, ஒன்றிய இணை செயலாளர் முத்துமாயன், ஒன்றிய அவைத்தலைவர் பாபு, ஒன்றிய பொருளாளர் பரணிதரன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சிங்கராஜன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ரமேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஹைவேவிஸ் பேரூராட்சியில் பேரூர் செயலாளர் குபேந்திரன் தலைமையிலும், தென்கரை பேரூராட்சியில் பேரூர் கழக பொறுப்பாளர் ஆண்டவர் தலைமையிலும், தாமரைக்குளம் பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் மனோகரன் தலைமையிலும், கொங்குவார்பட்டி பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் தினேஷ்குமார் தலைமையிலும், தேவதானப்பட்டி பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் ஜவஹருல்லா தலைமையிலும் மனித சங்கிலி போராட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு பேரூராட்சி பகுதியிலும் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.